ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் அப்படியே பார்பிக்யூ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தோம். அப்படியே ஷாப்க்கு வந்தாச்சு. இப்போ நம்ம போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன வெரைட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிக்கன் இருக்குது, போர்க் இருக்குது, வெஜ் ரைஸ், அப்புறம் சாசேஜ் வச்சுருக்காங்க. அப்புறம் வெஜிடபிள்ஸ் கூட வந்து கொஞ்சமாக போர்க்கு வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் சிக்கன் பார்பிக்யூ தான் இருக்குது, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் இருக்குது, அப்புறம் சேலட், பொட்டேட்டோ இதெல்லாம் இருக்குது. ஓகே, நம்ம இப்போ ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். ஆர்டர் கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே சைடில் வந்து பார்பிக்யூ வந்து செஞ்சிட்ருக்காங்க. நம்ம அதை அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம், காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதோட ப்ரைஸ்லாம் வந்து இங்கே மெனு என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு ப்ரைஸும் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், அப்படியே சூடாக வந்து பார்பிக்யூ ரெடி ஆகிட்டுருக்கு. சைடில் நெருப்பெரியது தெரியுது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கறி தான் உள்ளே வந்து போட்டு அந்த கறியை வந்து எரிய வச்சு அதுக்கப்புறம் மேலே வந்து பார்பிக்யூக்கு ரெடி பண்ணுறாங்க. சிக்கன் அது பார்த்தாலே தெரியுது, திருப்பி திருப்பி போடுறாங்க. ஓகே, ஆவி பறக்க வந்து பார்பிக்யூ ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே, நம்மளும் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தது வாங்கியாச்சு. நாங்கள் வந்து சிக்கனும் போர்க்கும் தான் சொல்லியிருக்கோம். ஓகே, நம்ம இப்போ பிளேஸ் பார்த்துட்டு உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். ஓகே, இங்கே பாருங்கள், இது வந்து சிக்கன், அப்புறம் வெஜ் ரைஸ், அப்புறம் போர்க் சாசேஜ், அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இது போர்க் அண்ட் வெஜிடபிள்ஸ். இவ்வளோ தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். சும்மா டேஸ்ட்டுக்கு தான் வாங்கியாச்சு. ஓகே, நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு சிம்பா குட்டி வந்து சாசேஜ் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டாங்க.
ஓகே, மயனீஸும் சாஸும் நம்ம கொஞ்சம் சைடுக்கு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஓப்பன் ரெஸ்டாரண்ட், நிறைய ஃப்ளவர்ஸ் அழகாக இருக்குது பார்க்கவே. இங்கே பாருங்கள், பூனைக்குட்டி எவ்வளோ அழகாக இருக்குது. அவங்க டேடி கட் பண்ணி போட்டால் தான் அவங்க எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. மித்ரேஷ்க்கும் ரக்ஷித்துக்கும் வந்து சாசேஜ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகே, சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே வந்து சைடில் வந்து வெளியே வந்து நிலக்கரி வந்து அவங்க ஃபஸ்ட்டு எல்லாம் எல்லாம் எரிய வச்சு ஹீட் பண்ணிக்கிறாங்க போல். அப்புறமா தான் அதை எடுத்து கொட்டி அதுக்கப்புறமா வந்து பார்பிக்யூ ரெடி பண்ணுறாங்க. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே வந்து பக்கத்தில் வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் இருக்கிறதா சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. அதனால் அங்கே போயிட்டுருக்கோம். அங்கே வந்து சூப்பராக இருக்குமாம்மா ஐஸ்கிரீம், ரேட்டுமே வந்து ரொம்ப சீப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போகலாம். இந்த ஏரியாவே பார்க்கறதுக்கு வந்து ஒரு வில்லேஜ் ஃபீல் வந்து கொடுக்குது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம சென்டரில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. அங்கே இருக்கிற என்விரான்மெண்ட்டுக்கும் இங்கேக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, ஐஸ்கிரீம் ஷாப்க்கு வந்தாச்சு. பாருங்க எவ்வளோ கும்பல். இங்கே வந்து எப்பயுமே கும்பல் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே மெனு என்னென்னு போட்டிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு அது எதுவும் தெரியாது. எல்லாமே பல்கேரியனில் தான் போட்டிருக்காங்க. ரக்ஷித்துக்கு வந்து வெண்ணிலா அண்ட் லெமன் ஃப்ளேவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவருக்கு அதுவும், மித்ரேஷ்க்கு வந்து சாக்லேட் அண்ட் வெண்ணிலா சொல்லியிருக்கோம்.
இன்னொரு ஃப்ளேவரும் வந்து நம்மளோட வெண்ணிலாவும் லெமனும் சொல்லியாச்சு சேம். இன்னொன்று வந்து மெலான் இருக்குல்ல, முலாம்பழம் சொல்லுவோம்ல, அந்த மெலானோட ஃப்ளேவர் ஐஸ்கிரீமும் இருக்குது. அதுவும் வெண்ணிலாவும் சொல்லியிருக்கோம். நிறைய ஃப்ளேவர் வந்து ஐஸ்கிரீம் இருக்குது. இது வந்து ரொம்ப குட்டி ஷாப் தான். ஆனால் வந்து எனி டைம் வந்து நல்லா வந்து போயிட்டே இருக்கும், கும்பல் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரேட்டுமே பாருங்கள் நல்லா சீப்பாக தான் இருந்தது. மற்ற இடத்துல கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து சீப்பாக தான் இருக்குது. நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு அதிகம்தான் இருந்தாலும் இங்கத்துக்கு இது வந்து மற்ற ஷாப்பில் வந்து நம்ம வாங்கிறதுக்கு இது ஓகே தான் எங்களுக்கு. மொத்தம் டோட்டல் வந்து 4 ஐஸ்கிரீமும் வந்து 10 லவ் வந்தது. நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு வந்து 450. இதுதான் மெலான் அண்டு வெண்ணிலா, இது லெமன் அண்ட் வெண்ணிலா. ஓகே, சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே பாருங்கள், நானே தான் 2 ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டுட்ருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. பசங்களுமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஓகே, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்படியே நடக்கலாம் பஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், போகிற வழியில் வந்து ஃபுல்லாக கிரேப்ஸ் செடி தான். இந்த வீட்டில் சொல்லப்போனால் யாருமே குடியில்லாத மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் வந்து கிரேப்ஸ் வந்து அப்படியே கொத்து கொத்தாக தொங்கிட்டு இருக்கு. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு சீசன். அதனால் ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு செடி பார்க்கவே.
ஓகே, நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதான் இன்றைக்கி ஒரு மினி vlog போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இனிமே வந்து நம்ம நிறைய வீடியோ போடலாம் கண்டிப்பாக. இவ்வளோ நாளாக கொஞ்சம் டைம் இல்லாமல் போயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். Thank you.